தான் தான்
டாக்டரேட் முடிச்சிட்டு இருக்கிறோம் வெளிநாட்டுல.
இல்லைங்க, அவன் பான் துண்டுக்குங்க, பான்.
ஆஹ்
தன தான் பிடிச்சது பிழை இல்ல. ஆனா உங்களோட உங்களோட விருப்பத்துக்கு இணங்க நான் மன்னிப்பு கேட்க அப்படிதான் கேட்டவன்.
வாரம் பாருங்க பா.
சரியா?
அப்படிதான் சொன்னார், அப்படிதான் சொன்னார்.
அதான் நல்ல இல்ல. அவர் ரெண்டைக்கும் அந்த அந்த லைவ்ல சொல்லிக்க எனக்கு யார்ட்ட லைவ்னு தெரியாது. அந்த லைவ்ல சொல்லிக்கலையும் நான் புலம்பெயர் ம- மக்கள் மன கஷ்டப்பட்டுட்டினமென்று நான் ஒரு மன்னிப்பு வீடியோ விட்டேன். நான் அதுல அங்க விழு- முடிஞ்சுது கதை. புலம்பெயர் தமிழர் ம- மன கஷ்டப்பட்டப்ப உனக்கு இல்ல அறிவு.
ம் அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்.
அடுத்தது மன்னிப்பு கேட்க என்னதுக்கு சிங்கப்பொடி?
அண்ணா, அவங்க பானுக்காக சமயம் மாறினாக்கள். உங்களுக்கு தெரியுமா? அது பானுக்காக சமயம் மாறினாக்கள்.
ஆஹ்
சைவத்திலிருந்து பான் துண்டு கொடுத்தோன்னு இந்த அலுலியாவுக்கு மாறினாக்கள். அவர் இதுதான் உண்மை.
மக்கள் நையாண்டி
எல்லாம்
அவருடைய பேர் கிருஷ்ணா.
மற்ற திமிர் கதைகளும்
எல்லாம்.
அஹ் அவர் அவர் வந்து பானுக்காக மாறினோட இப்படி எனக்கு கிரிமினலா இருப்பாங்களா அவங்க அந்த ஃபேமிலி?
ஆணவத்தில் ஆடாத கோபுரமா கோ ஆணவத்தில் ஆடாத கோபுரமா இருந்தவையெல்லாம் அதான் கோபுரமா இருந்தவையெல்லாம் ஒவ்வொரு ஒரு செங்கல்லா விழுந்து நொறுங்கி போனதை நாங்க கண்ணால பார்த்திருக்கிறோம்.
உங்களுக்கு அது விளங்குதா இல்ல இருக்கு. ஆஹ் பானுக்காக மாறினவ, பானுக்காக மாறினவ.
சரியே, நீ இன்னும் ஒரு கல்லே எடுத்து வைக்கல, அதுக்குள்ள அஹ், பெரிய புடுங்கி மாதிரி காய்ச்சோன்னு இருந்தா அவ்வளவுதான்.
ஆஹ் வீடு கட்டின வாகனங்கள் அவைக்கு எல்லாம் பான் துட்டுக்கு வழியில நின்றவே.
தம்பி தம்பி வில்லு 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 அவன் கதை கேட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், மன்னிச்சு கொள்ளுங்க.
ஆ
நீங்க சொல்லுங்க, நீங்க கதைங்க ஒரு ஆளா வடிவ.
நீ நீ வந்து அது மன்னிப்பு கேட்டது அது மு- இனி இனி உனக்கு மன்னிப்பே கிடையாது. நீ அது முடிஞ்சு. ஏமாத்தி பிழைக்கிறது எவ்வளவு கேவலமான செயல் தெரியுமா? இப்போ இதே நீ மற்ற பக்கம் எ- நீ சிம்பதி கிரியேட் பண்ணி நாடகம் ஆடுற இல்ல, உனக்கு சிம்பதி இருந்தா அது எம்பதி இருக்கு, எம்பதியும் இருக்கணும். நீ மேனேஜ்மெண்ட் படிச்ச நீ தானே? ஆ தெரியாதா அது சிம்பதிக்கும் எம்பதிக்கும் என்ன வித்தியாசம் உண்டு?
அக்கா, மேனேஜ்மெண்ட் படிச்சால்
எப்பயுமே மற்றவர் நிலையில நின்று பேர். நீ அந்த இடத்துல அந்த ஏழை மக்கள் இடத்துல நின்று அன்றைக்கெல்லாம் நீ அந்த ஈரல் பிரச்சனையான பிள்ளைக்கு காசை கொண்டே கொடுத்துட்டு ஒவ்வொரு பொக்கெட்டா இதுக்கு எவ்வளவு இருக்கு, இது மற்றவன் வேதனையில நீ விளையாடுறியா? ஆ பூனை எலிய பிடிச்ச மாதிரி சுண்டெலிய விட்டு விட்டு பிடிக்கிற மாதிரி நீ என்ன விளையாட்டு காட்டினி அந்த அன்னைக்கு? ஒவ்வொருக்கு அஞ்சு லட்சம் கொடுக்க அவர் கண்ணீர் விடணும், அவர் வேதனைப்படணும். அவ இவ்வளவுதான் வந்துட்டுது, ஐயோ இன்னும் இனி காசு வேற இல்லையா, இவ்வளவு தான் வந்ததா, இது உங்களுக்கு கடைசி உதவி என்று முதல் சொல்லுறேன். பேந்து ஒவ்வொரு ஒவ்வொரு லட்சமா எடுத்து கொடுக்க அதில் இந்த மனம் எவ்வளவு வேதனைப்படும். ஆ என்ன விளையாட்டு காட்டுற நீ? யார்கிட்ட என் காசை கொண்டே கொடுக்குற? குடு, முழுக்க கொடுத்தா கொடுத்துட்டு வா. அதை விட்டுட்டு அஞ்சு பத்து பொக்கெட்டுக்கு எடுக்கிற, அங்க எடுக்கிற, அவைய கூப்பிடுற, இவைய கூப்பிடுற, நாலு அல்ல கையில வச்சுக்கொண்டு அந்த ஆளுக்கு தானே அந்த மனுஷனுக்கு அந்த மனுஷன் கஷ்டத்துல வந்து முன்னேற்ற சேர்ந்தா நீ அந்த ஆளுண்ட பி- மண்டையில பீஸ் இருக்குது, எங்க குத்துதோ ஓடுதோ நடக்குதோ, பீஸ் இருந்தா அவ்வளவு வலிக்குமான்னு உனக்கு தெரியுமா? போய் ஒரு டாக்டர்கிட்ட கேள்.
காணாத அப்படித்தான்.
இல்ல, அவருக்கு தெரி- அவருக்கு தெரியும் இல்லோ.